வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
நமக்கெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே சார் அப்படின்னா ஒரு சின்ன பயம் இருக்கும் எப்பயுமே. அதாவது அது வந்து ஸ்கூல்ல இருக்கிற சாரா இருந்தாலும் சரி, காலேஜ்ல இருக்கிற சாரா இருந்தாலும் சரி, இல்ல அதுக்கப்புறம் வீட்டுல உங்களை மாதிரி ஆட்களுக்கு இருக்கக்கூடிய சார்களா இருந்தாலும் சரி, ஒரு மரியாதை கலந்த ஒரு பயம் இருக்கும். இன்னைக்கு தமிழக முதல்வருக்கு கூட இல்ல எல்லா எதிர்கட்சிகளும் சார் அப்படின்னா வந்து ஒரு பயம் இருக்குது. சோ அந்த பயத்தினாலதான் பாத்தீங்க அப்படின்னா 2 நவம்பர் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டம் வேற கூட்டுறாங்க. சோ இதுல வந்து எல்லாரையுமே கூப்பிட்டுட்டாரு. சீமான கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அப்புறம் வந்து விஜய் கட்சியை வந்து கூப்பிட்டு இருக்காங்க. சோ இதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. அதாவது நான் தொடர்ந்து 2-3 வாரமா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், இந்த தமிழக அரசும் நம்மளுடைய முதல்வரும் எப்படி வந்து ஒரு அருவருப்பான ஒரு அரசியலை நடத்துறாங்க, அருவருப்பா பேசுறாங்க அப்படிங்கிறது. நீங்க எதை பண்ணாலுமே அதை வந்து ஒரு நெகட்டிவா திருப்பி மக்களை வந்து ஒரு, அதாவது தமிழக மக்கள் வந்து அவ்வளோ முட்டாள்கள் நினைச்சிட்டாங்களா அப்படின்றதும் எனக்கு வந்து தெரியல. சோ இந்த விஷயத்த வந்து அவங்க எப்படி, அதாவது இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த சிஏஏ என்ஆர்சி அதுக்கெல்லாமும் இதே மாதிரிதான் பேசினாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாராவது அந்த சட்டத்தினால நம்மளுடைய குடியுரிமையை இழந்தாங்களா அப்படின்றத ஒருத்தன் கூட ப்ரூவ் பண்ணல. Chennai யில எவ்வளோ போராட்டம் நடத்துனாங்க. அப்போ எத்தனை அந்த முஸ்லிம் சகோதர சகோதரிகளை தேவையில்லாம தெருவுல கூட்டிட்டு வந்து எவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க அப்படிங்கிறத அந்த முஸ்லிம் சகோதர சகோதரிகளே வந்து யோசிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டத்தினால என்னுடைய இந்திய குடியுரிமை பறிக்கப்பட்டது அப்படின்னு யாரும் வெளியில வந்து சொல்லல, ஒரு கேஸ் கூட பதியப்படல. அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த சார்.
சார், நான் உங்களை சாருன்னு சொன்னதுனால அந்த சார் அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. ஆக்சுவலா வந்து இதுல சந்தோஷப்படணும். என்ன நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல வந்து நம்மளோட பையனோ பொண்ணோ வந்து எபவ் 18 ஆயிட்டா நம்ம முதல்ல சொல்லுவோம், வந்து ஓட்டர் ஐடிக்கு வந்து நீ அப்ளை பண்ணி ஓட்டர் ஐடி வாங்கிக்கணும், லிஸ்ட்ல பேர் சேர்த்துடணும்னு. ஆனா வீட்டுல யாரோ ஒருத்தர் தவறிட்டாங்க, இல்ல ஊர்ல இருந்து ஒரு இடத்துல ஷிஃப்ட் ஆயிட்டோம். அப்படி ஷிஃப்ட் ஆகும்போது உங்களுக்கே தெரியும், நம்ம ரேஷன் கார்டு புதுசு வாங்கணும்னா பழசுல இருந்து நீக்கினாதான், நீக்கி அந்த ப்ரூஃப் எடுத்துட்டு வந்தாதான் இங்க புதுசு கொடுப்பாங்க. ஆனால் நாம இங்க என்ன பண்ணுவோம்னா புதுசா ஒரு ஓட்டர் ஐடி வந்து வாங்கிக்குவோம் இந்த அட்ரஸ வச்சு. அப்போ இங்க ஒண்ணு வந்து இறந்து போறது, இன்னொன்னு ஷிஃப்ட் ஆறது, இன்னொன்னு ரெண்டு இடத்துலயும் இருக்கிறது. அப்போ டோட்டல் நம்பர்லயே உங்களுக்கு வித்தியாசம் வரும். ஓட்டு போடும்போது நீங்க என்ன சொல்லுவீங்க, 70% வந்து தான் போல் ஆயிருக்குது, ஆனா இருக்கிறதே வந்து 90 தான் இருந்திருக்கும். அப்ப 30% வந்து ஆப்சென்ட்ன்றதுக்கு பதிலா 20% தான் உண்மையா இருக்கும். அப்ப இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதாவது சிம்பிளா தமிழக மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து அவங்க வீடு வீடா போய் செக் பண்ண போறாங்க. அதுவே என்னது, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தான். சோ அவங்க வந்து வீடு வீடா போய் செக் பண்ணி இருக்கிறாங்களா இல்லையா, அதுக்கு வந்து 11 டாக்குமெண்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. So last time Bihar
sir 11 இல்ல சார், இப்ப 12வதா ஆதாரையும் சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. தமிழகத்துல நீங்க ஆதாரையும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப 12 டாக்குமெண்ட்.
இல்ல இல்ல, ஏன்னா பீகார்ல இருக்கும்போது இததான் ஒரு பெரிய பிரச்சனையா சொன்னாங்க, ஏன் ஆதாரம் சேர்த்துக்க கூடாது அப்படி. இதே பீகார்ல கூட இதே முதல்வர் இவர்களோட கூட்டணியில இருக்கிற எல்லாருமே என்ன சொன்னாங்க, அதாவது பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்களோட லிஸ்ட் எடுக்கிறாங்க, மைனாரிட்டிஸோட லிஸ்ட் எடுக்கிறாங்க, இதனால bjp வின் பண்ணோம். அதாவது எனக்கு இது புரியவே இல்லை. இத போய் செக் பண்றாங்க இல்லையா, வீடு வீடா போய் செக் பண்ண போறது யாருன்னா தமிழக அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள். அப்போ உங்க அதிகாரிகள் மேலேயே உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லையா? அதாவது தேர்தல் ஆணையம் தான் வந்து டெல்லியில இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஆபீசர் என்ன பண்ண போறாருன்னா, தமிழ்நாட்டினுடைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஆபீசருக்கு தான் இந்த ப்ராஜெக்ட கொடுக்க போறாங்க. சோ உங்க வீடு வீடா வந்து செக் பண்ண போறது யாருன்னா, தமிழகத்துல தமிழக அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடிய அரசு அதிகாரிகள். உங்க பக்கத்துல ஸ்கூல்ல வேலை செய்யக்கூடிய டீச்சர்ஸா இருப்பாங்க, இல்ல அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய கார்பரேஷன் ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. தமிழக அரசாங்கத்துல இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், அவர்கள் கீழே இருக்கக்கூடிய அரசு பணியாளர்கள் தானே இந்த வேலையை செய்ய போறாங்க. அதாவது அவங்க என்ன பண்ண போறாங்க, ஓட்டர் லிஸ்ட் எடுப்பாங்க, உங்க வீட்டுக்கு வருவாங்க. ஏமா உங்க வீட்டு அட்ரஸ்ல 10 பேர் இருக்கிறாங்க, இருக்கிறாங்களா 10 பேர் எங்கம்மா இருக்கிறாங்கன்னு. இல்லைங்க எங்க 2 பசங்க படிச்சு அமெரிக்கால போய் அமெரிக்காலேயே செட்டில் ஆயிட்டாங்க. அப்ப அந்த 2 பேரை இந்த லிஸ்ட்ல இருந்து எடுக்கணும். இதத்தான் பண்ண போறாங்க. இதுக்கு ஏன் இந்த முதல்வர் பயப்படுறாரு?
சார் இன்னொன்னு, நீங்க எவ்வளவு கான்ட்ரடிக்டரியா அவங்க பேசுறாங்கன்னு பாருங்க.
அவர் பயப்படுறது இல்லாம
பீகார்ல வந்து இருக்கக்கூடிய அரசு வந்து கண்டினியூ பண்றதுக்காக இத செய்யறாங்க அப்படின்னா, தமிழகத்துல இத செஞ்சா வந்து கண்டினியூ ஆக போறது யாரு? இப்ப இருக்கக்கூடிய dmk கவர்மெண்ட் தானே ஆகணும். அப்போ பீகார்ல வந்து நீங்க இது இன்வெஸ்டிகேட் பண்ணா இருக்கிற கவர்மெண்ட் கண்டினியூ ஆகும். ஆனா தமிழகத்துல அதே மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணா dmk கவர்மெண்ட் போகும், இன்னொரு கவர்மெண்ட் வரும். அப்படின்னா அப்ப எங்க தப்பு இருக்குது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
தப்பு இங்க இருக்குது மேடம், தப்பு இங்க இருக்குது, அவங்களோட சிந்தனையில இருக்குது. ஏன்னா அவங்க நினைச்சிட்டாங்க தமிழக மக்கள் வந்து முட்டாள், இந்த கருணாநிதி குடும்பம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே தமிழக மக்கள் கேட்பாங்க அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அது நம்பிக்கை மட்டும் இல்ல, ஒரு சதவீதம் வந்து அது உண்மையும் கூட. ஏன்னா அவங்க எதை சொன்னாலும் சரிதான் சொல்லக்கூடிய தமிழக மக்கள் இன்னும் இருக்கிறாங்க. ஏன்னா என்னதான் நீங்க சொல்லுங்க, தமிழகத்துல வந்து அதிகமா படிச்சவன் இருக்கிறான், தமிழகத்துலதான் உயர்கல்வி நிறைய படிக்கிறான், தமிழகத்துலதான் டிராப் அவுட் இல்லைன்னு எதை வேணாலும் சொல்லுங்க. ஆனா நடக்கிற உண்மைகளை பார்க்கும்போது பீகார்ல இருக்கிறவங்க கூட சிந்தித்து நல்ல வேலையை செய்யறான். ஏன்னா அதத்தான் சொன்னாரு பிரதமர் வந்து பீகார்ல வந்து எலெக்ஷன்ல வந்து கேம்பெயினிங் பண்ணும்போது என்ன சொல்றாரு, இங்க இவ்வளவு அறிவாளியா படிச்சுட்டு தமிழகத்துக்கு போறாங்க, தமிழகத்துல இருக்கிற அரசியல்வாதிகள் இவர்களை இழிவா பேசுறாங்கன்னு சொன்னார். ஏன்னா ஏற்கனவே பேசி இருக்கிறாங்க, எத்தனை பேர் சொல்லியிருக்கிறாங்க, தயாநிதி மாறன் சொல்லியிருக்காரு.
சார் பேசி இருக்காங்க இல்ல சார், பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நீ பானிபூரி விக்க வந்தவன், கக்கூஸ் கழுவ வந்தவன், வடக்க வந்தேரி, அவனுங்க வந்து என்ன வேலைக்கு வராங்க, நமக்கு கீழே வேலை செய்யறதுக்காக அவங்க வராங்க. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க.
இல்ல, அதாவது இந்த தொழிலாளிகளை இழிவா பேசுனது அப்படின்றது எவிடென்டா இருக்கு. ஏன்னா தயாநிதி மாறன் என்ன சொன்னாரு, அவங்களாம் எதுக்கு வரானுங்க, படிச்சுட்டு இங்க வந்து கக்கூஸ் கட்டுறதுக்கு வரானுங்க, ஹிந்தி படிச்சா நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னா ஹிந்தி படிச்ச பீகாரியே இங்க வந்து கக்கூஸ் கட்டுறான்னு கேட்டானுங்க. பான் பராக் வாயன்னு சொன்னாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
சார் சொன்னது மட்டும் இல்ல சார், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
அதத்தான் வந்து சுட்டி காட்டினார்.
பீகாருக்கு அவங்க கடிதம் எழுதினாரு முதலமைச்சர், இல்ல இல்ல நாங்க இங்க வந்து அவங்கள நல்லா தான் நடத்துறோம், எந்த பிரச்சனையும் இவங்களுக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போலீஸ்காரங்களுக்கு ஒரு சர்க்குலர் அனுப்பினாரு. யாரெல்லாம் ஹிந்தி தெரிஞ்சவன் இருக்கீங்க, நீங்க வா நேம் கொடுங்க, உங்களை வந்து அந்த வடமாநில தொழிலாளர்களோட நாங்க பேச வைக்கிறோம், நாங்க புரியும்படி அவங்களுக்கு சொல்றோம், நாங்க உங்களுக்கு வந்து உங்களோட இணைஞ்சுதான் நாங்க இருக்கிறோம், உங்களை எதிர்க்கல அப்படின்னு புரிய வைக்கிறோம்னு ஒரு விஷயத்த சொன்னாலே அந்த இடத்துல ஏதோ ஒண்ணு புரியாம இருக்குது, தவறா இருக்குதுன்னு அர்த்தம் இல்லையா? அப்புறம் நீங்க ஏன் பீகாருக்கு கடிதம் எழுதுனீங்க?
இல்ல, அதாவது நம்ம முதல்வர் வந்து அவரை சொல்லி பிரயோஜனம் இல்ல மேடம். ஏன்னா இந்த தேவர் குரு பூஜை நடந்தது இல்லையா, அதுல போய் கலந்துக்கிட்டாரு. வெளியில வந்துட்டு அது எப்படி இந்த சிக்கல்ல மாட்டினாங்கன்னு தெரியல. எப்பயுமே Press meet அப்படின்னா அவர் வர்றதுக்கு முன்னாடியே கேள்வி எல்லாம் எழுதி கொடுத்துருவாங்க, கேட்பாங்க. இது எப்படியோ அப்படி நகர்ந்து வந்தாரு. யாரோ ஒரு நல்ல அறிவுள்ள ஒரு நல்ல பத்திரிகையாளர் ஒரு சில கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா அந்த கேள்வியை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கே அவருக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கூட அந்த கேள்வி வந்து அவருக்கு புரியல. பக்கத்துல நிக்கிற அவங்களுடைய சகோதரி வந்து அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ அண்ணன் என்ன சொல்லிடுவாரு, எதையாவது பேசிடுவாரா, குண்டக்க மண்டக்க பேசிடுவாரா, அவன் ஒரு கேள்வி கேட்கிறா, இவர் ஒரு பதில் சொல்லிடுவாரு.
பின்னாடி இருந்து ஒரு அமைச்சர் வந்து அது இப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா அவர் என்ன கேள்வி கேட்கிறாங்க, அது அவருடைய இயலாமையா இல்ல பிசிக்கலா அவருக்கு ப்ராப்ளமா மென்டலி ப்ராப்ளமா அதெல்லாம் தெரியல நமக்கு. ஆனா அந்த அந்த ஒரு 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 30 செகண்ட் ஒரு 60 செகண்ட் அந்த கேள்வி பதில் அந்த செஷனை பார்க்கும்போது அவருக்கு ரியாக்ட் பண்ண முடியல. சோ இது என்னன்னா ஏதோ போற இடத்துல எல்லாம் எழுதி கொடுக்குறாங்க, தப்பு தப்பா படிச்சாலும் எழுதுனதை கூட படிக்கிற அளவுக்கு இருக்கிறாரு அப்படின்னு நான் வந்து சந்தோஷப்பட்டுக்கிறேன். இப்படி இருக்கிற ஒரு முதல்வரை எப்படி நீங்க வந்து அறிவுபூர்வமா சிந்திக்கணும் அப்படின்னு நம்ம வந்து யோசிக்க முடியும்? அதனாலதான் பாருங்க, பக்கத்துல இருக்கவங்க என்ன சொல்றாங்க, இதுவா உடனே நீங்க எதிர்ப்பு தெரிவிங்க முதல்வரே சார் அப்படின்னா சார் நாங்க எதிர்க்கிறோம். இதையே தான் இவங்க அப்பா கேட்டிருக்கிறார்.
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி சார் தானே சார் ஞாபகம் வரும். அண்ணா யூனிவர்சிட்டி சார் தானே, யார் அந்த சார் தானே ஞாபகம் வரும்.
மேபி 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 அந்த சார்னால இந்த சாரை வச்சு பயந்துட்டாங்களா அப்படின்றதும் தெரியல. ஏன்னா இதே மாதிரியான ஒரு இன்டென்சிவ் ரிவிஷனை பண்ணணும் அப்படின்னு இவங்களுடைய அப்பாவே கேட்டிருக்கிறார். இதுக்கு முன்னாடி அதுக்கு வரலாறு இருக்கு.
சார் அவங்க என்ன கேட்கலன்னு நீங்க சொல்லுங்க. RSS ஒரு நல்ல இயக்கம், bjp ஒரு நல்ல இயக்கம், ஆனால் அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. சொன்னது யாரு? கலைஞர் கருணாநிதினு இவங்க சொல்ற கருணாநிதி அவர்கள் முரசொலியில அவர்களுடைய தம்பிகளுக்கு எழுதியிருக்கிறாரு, நீங்க போய் மக்கள் கிட்ட சொல்லுங்கன்னு. இன்னைக்கு பாசிச பாஜக ஆயிடுச்சு. அந்த பாசிசத்தை கூட அவங்களால ஒழுங்கா சொல்ல முடியலன்னு வச்சுக்கோங்க, that is different. பாசிச பாஜக வந்து இத பண்ணுது, RSS வந்து தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க.
இல்ல, இவனுங்க எந்த அளவுக்கு மக்களை முட்டாளாக்குறாங்கன்னு பாருங்க. பாஜக பாசிச பாஜக, பாஜகவோட கூட்டணி வைக்கிறவன் அடிமை, கரெக்ட். Tamil Nadu டிலேயே முதல் அடிமை யாரு அப்படின்னா கருணாநிதியும் கருணாநிதி குடும்பமும் தான். ஏன்னா bjp யோட கூட்டணி முதல் முதல் வச்சது கருணாநிதியும் கருணாநிதி குடும்பமும். அந்த ஆட்சியில அமைச்சர் பதவியில இருந்தது இதே திமுகவும் கருணாநிதியும் கருணாநிதி குடும்ப உறுப்பினர்களும். அப்ப அடிமைகள் யாரு? மக்கள் யோசிக்க வேண்டாம். அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தமிழக மக்களை இவனுங்க முட்டாள்னு நினைச்சிட்டு எதை பேசினாலும் கேட்பாங்கன்னு நினைச்சிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. இவங்க சொல்றது இன்னைக்கு எதெல்லாம் இவங்க வந்து தப்புன்னு சொல்றாங்களோ அந்த தப்ப முதல் முதல் செஞ்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கருணாநிதியும் திமுகவும் கருணாநிதி குடும்பமா தான் இருக்கும்.
ரொம்ப கரெக்டா சொல்றீங்க சார். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த ஆரிய பார்ப்பனர்கள் அப்படின்னு இவங்க ஒதுக்குவாங்களோ அந்த ஆரிய பார்ப்பனரான ராஜாஜியோட தான் கூட்டணி வச்சு முதல் முதல்ல இவங்களால ஆட்சிக்கு வர முடிஞ்சது அப்படிங்கிறத அவங்க மறந்துடக்கூடாது. எப்பொழுதுமே அவங்க வீட்டு டாக்டர்ல இருந்து அவங்களோட ஆடிட்டர்ல இருந்து எல்லாருமே அவங்களாதான் இருப்பாங்க. ஆனால் வெளியில ஒரு மிகப்பெரிய ஒரு வேஷத்தை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தொடர்ந்து மக்களை ஏமாத்துறதுக்குள்ள விஷயம். நீங்க போன எலெக்ஷனுக்கு யோசிச்சு பாருங்க, பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர் யாரு?
இப்ப அவங்க புக் பண்ணிருக்கிறது யாரு? ஒரு ஆரியர் தானே. இவர்கள் எல்லாரும் உயர்த்தி பேசுகிற அம்பேத்கர் யாரு? ஆரியர் தானே. நார்த்ல இருக்கிறவன்லாம் ஆரியன், அங்கிருந்து இங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னா அப்ப அவர் யாரு? ஆரிய திராவிடத்தை பத்தி அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு? அம்பேத்கர்னு பேசுவாங்க, ஆனால் அம்பேத்கர் சொன்னதை ஒன்ன கூட எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி எடுத்திருந்தாங்கன்னா 370 அப்ரோகேஷனை இவர்கள் வரவேற்றிருப்பார்கள். ஏன்னா முழுக்க முழுக்க எதிர்த்தவர் அவர். சோ அவர் சொன்ன எதையுமே கேட்க மாட்டோம், பேரை மட்டும் வச்சு நாங்க ஓட்டை வாங்கி அரசியல் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய நிதர்சனம். எப்படின்னா கல்வியில நாங்க தான் முதன்மைன்னு சொல்லிட்டு எப்படி சினிமாக்காரங்களை வச்சு ஒரு படம் காமிச்சாங்களோ அதோடைய சாயம் வந்து பாருங்க ஒரு மாசத்துக்குள்ள வெளுத்து போச்சு. கவர்மெண்டோடைய ரிப்போர்ட், நாங்க தான் ஜிஇஆர்ல நம்பர் 1, நாங்க தான் ஜிஇஆர்ல நம்பர் 1. நான் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம இதே ஷோல நம்ம சொன்னோம் வந்து இடைநிற்றல் விகிதம் அதிகமாயிட்டே இருக்குது, இதை அவங்க கவனிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
அதிகமா
ஆனால் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக அரசு குறிப்பிட்டிருக்குது, ரிப்போர்ட் பேஸ்டு, எண்ணிக்கை பேஸ்டு குறிப்பிட்டிருக்குது. தமிழகத்துல இடைநிற்றல் வந்து அப்பர் பிரைமரி செகண்டரியில அதிகமா இருக்குது அப்படின்னு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க இளைஞர்கள் கல்வியில இருந்து வெளியில போய்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு 8th படிக்கிற குழந்தை கஞ்சா யூஸ் பண்ணுது, ஒரு 8th படிக்கிற குழந்தை லிக்கர் யூஸ் பண்ணுது. இது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது ஒரு 12ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒரு குழந்தை கட்டாயம் படிக்கணும். கட்டாய கல்விக் கொள்கையில 12 வரைக்கும் வருது. நீ ஒரு குழந்தை இடையில நின்னு போனா வீட்டுக்கு டீச்சர் போய் ஏன் அந்த குழந்தை படிக்கலன்றத கண்டுபிடிச்சு அவனை திரும்ப கூட்டிட்டு வந்து படிக்க வைக்க வேண்டியது ஆசிரியர், தலைமை ஆசிரியர், பள்ளிக்கூடத்தினுடைய கடமைன்னு சொல்லுது. ஆனால் நம்முடைய அமைச்சர், நம்ம உதயநிதி ரசிகர் மன்றத்தோட தலைவர் சொல்றாரு, நாங்கெல்லாம் 8th வரைக்கும் ஆல் பாஸ் போடதான் செய்வோம் அப்படின்ட்டு. இதே காணொலி இருக்குங்க, நான் அவர் சொல்லாததை சொல்லல. அவர் சொல்றாரு 8th வரைக்கும் ஆல் பாஸ் சிஸ்டம் தான் Tamil Nadu லன்னு. 8th வரைக்கும் ஆல் பாஸ் ஆயிட்டு 9th வரும்போது அவனுக்கு மேக்ஸும் புரியல, தமிழும் புரியல, இங்கிலீஷும் புரியல, சயின்ஸும் புரியல, பார்த்து மிரண்டு போய் கல்வியில இருந்து வெளியில வரான். அதுதான் இந்த இடைநிற்றல் அதிகமாறதுக்கு காரணம். ஜிஇஆர் அதிகமாயிடுச்சு அதிகமாயிடுச்சு. நீங்க எல்லா கஷ்டப்படுறவங்களும், ஈவன் நீங்க ரோட்ல இருக்கக்கூடிய நரிக்குறவர்கள் வந்து இன்னைக்கு படிக்க வைக்கணும்னு பக்கத்துல இருக்கிற ஸ்கூலுக்கு கொண்டு போய் சேர்க்கதான் செய்யறாங்க. ஆனால் அந்த குழந்தைய உள்ள வச்சு படிக்க வைக்கிறதுக்கு நீங்க என்ன மெக்கானிசம் வச்சிருக்கிறீங்க? 8th வரைக்கும் ஆல் பாஸ் போட்டு அனுப்புவேன், 9th போனோடனே ஒரு டெஸ்ட் வச்சு ஃபெயில் ஆனா அந்த குழந்தை பயந்துருது, ஐயோ நமக்கு எல்லாம் படிக்க முடியல போல இருக்கு, நம்ம ஃபெயிலா போனா நம்மள அசிங்கமா நினைப்பாங்க, சோ நம்ம படிக்கவே வேண்டாம், ஏதாவது ஒரு வேலையை பார்த்து பொழைச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. அதாவது எந்த டிகிரி ஒரு குழந்தை ஏதோ ஒரு சூழ்நிலையில படிக்க முடியாம போனால் கூட அவன் படிச்ச வருஷத்தை வச்சு சர்டிபிகேட், டிப்ளமா, டிகிரி, ஹானர்ஸ்னு 4 வருஷத்துக்கு 4 கொடுக்கலாம். ஒரு குழந்தையால படிக்க முடியாம போற பட்சத்தில் அவன் எது வரைக்கும் படிச்சிருக்கானோ அதுக்காகவே ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற மத்திய அரசோட கல்விக் கொள்கையை குறை சொல்ற இவங்க எயித்து முடிச்ச உடனேயே குழந்தைய பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில அனுப்பக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றத மக்கள் நம்ம தான் புரிஞ்சுக்கணும்.
போனா இல்ல, இத வந்து நம்ம பல வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதாவது இவங்க வந்து அந்த கல்வியிலையும் கலாச்சாரத்திலையும் கைய வச்சாங்கன்னா அது ஒரு ஜெனரேஷனே ஸ்பாயில் ஆகும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அது இன்னைக்கு நடக்குது. ஏன்னா நீங்க கரெக்டா சொன்னீங்க, 8th படிக்கிறவன் 10th படிக்கிறவன் எல்லாம் கூட இன்னைக்கு ஈஸியா வந்து அந்த போதை பொருளுக்கு ஆக்சஸ் இருக்கு, அதுக்கு வந்து அடிமையா இருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு எல்லாரும் ஸ்கூலை விட்டு டிராப் அவுட் ஆகுறாங்க. ஆனா இவங்க எப்படி மக்களை ஏமாத்துறானுங்க பாருங்க. டிகிரி படிக்கிறவனுக்கு நான் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறான்னு, ஸ்கூல்லயே அவன் டிராப் அவுட் ஆயிடுறானே, எங்க டிகிரிக்கு போறான்? சோ அவனை எவ்வளவு கால்குலேட்டிவா பண்றானுங்க பாருங்க. ஓகே, இவன் வந்து டிகிரிக்கே போக மாட்டான், இந்த திட்டத்தை போட்டாலும் நம்மளுக்கு அந்த காசை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு தெரிஞ்சுதான் பண்றான்.
சார் அந்த காசையும் எதுல இருந்து சார் எடுத்து குடுக்குறாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த காசையும் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய லேப்டாப், அந்த காசையும் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய சைக்கிள், இதுல இருந்து எடுத்து அவங்களுக்கே குடுக்குறாங்க. அவங்களுக்கு அது புரியல.
இல்ல, அதாவது எந்த அளவுக்கு மக்களை வந்து முட்டாளாக்கி ஏமாத்துறாங்க, இத புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே தமிழக மக்கள் அப்படின்றதுதான் என்னோட ஆதங்கமா இருக்கு. ஏன்னா எல்லா விஷயத்திலையும் எவ்வளவு பொய், தொடர்ந்து இந்த மாதிரியான பொய்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது தகுதியும் திறமையும் இல்லாதவர்கள் வந்து நல்ல நல்ல டிபார்ட்மெண்ட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு அமைச்சர்களா இருக்கிறாங்க. அதாவது ஒரு கல்வி அமைச்சரா இருக்கிறவருக்கு ஒரு விஷன் இருக்கணும். என்னுடைய மாநிலத்துல படிக்கிற குழந்தைங்களை நான் எப்படி படிக்க வைக்க போறேன், ஊரெல்லாம் போய் சுத்துறானுங்க, நம்ம காசுல வெளிநாட்டுக்கெல்லாம் போறானுங்க, அங்க போய் பாக்குறதுல ஒரு 10% 20% ஆவது நம்ம ஊர்ல போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா எண்ணம் இருந்ததுன்னா மட்டும்தான் தமிழகம் வந்து உருப்படும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், குறிப்பா இப்போ ஆட்சி செய்யக்கூடிய திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதியும் என்ன பண்றான், அவனுடைய சுயநலத்துக்காக மட்டுமே தான் பண்றான். அதனாலதான் இப்ப எலெக்ஷன் வர நேரத்துல அவ்வளோ அபத்தமா பேசுறாங்க, அருவருப்பா பேசுறாங்க. எதை பண்ணாலும் அதாவது மத்திய அரசு உரிமையை வந்து புடுங்குது, உரிமையை வந்து பறிக்குது, எதுக்கெடுத்தாலும் புடுங்குது பறிக்குது புடுங்குது பறிக்குது. ஆனா பறிக்கிறது புடுங்குறது எல்லாமே செய்யறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்கதான். அதாவது சொல்றான், பீகாரிகள் வந்து தமிழகத்துல கஷ்டப்படுறான். பீகாரி மட்டும் கஷ்டப்படல, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் கடந்த 4.5 வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். வெளியில சொல்ல முடியல, அந்த அளவுக்கான கஷ்டங்கள் இருக்கு. ஆனா இவங்க மட்டும் என்ன பண்றாங்க, ஒரு செட் ஆஃப் ஜேர்னலிஸ்ட வச்சிருக்கிறாங்க, ஒரு செட் ஆஃப் யூடியூபர்ஸ வச்சிருக்கிறாங்க. அது எல்லாத்துலயும் தமிழகத்துல பாலும் தேனும் ஓடுது. எந்த தெருவுல போனாலும் நீங்க வந்து பால் கடைக்கே போகணும், அப்படியே போற மறுபடியும் ஓடிக்கிட்டே இருக்கும் பால், நீங்க அப்படியே எடுத்துக்கிட்டு வந்துடலான்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் தான் யோசிக்கணும். இதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இன்னொரு 6 மாசத்துல தேர்தல் வரும்போது உங்களுக்கு கிடைக்குது. அதுக்காகத்தான் இப்ப வந்து அந்த தேர்தல் அதிகாரிகள் உங்க வீட்டை தேடி வர்றாங்க. வரும்போது உங்க தாத்தா, தாத்தாக்கு அப்பாலாம் செத்து போயிட்டாருன்னா செத்து போயிட்டாருன்னு சொல்லுங்க. அந்த பேர் இருக்கும், இன்னும் கூட எலெக்ஷன் லிஸ்ட்ல இருக்கும். எங்கப்பா உங்க தாத்தா 20 வருஷத்துக்கு முன்னாடியே செத்து போயிட்டாருங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாருன்னு உண்மையை சொல்லுங்க. தாத்தாவா, தாத்தா அக்கா வீட்டுக்கு போயிருக்காரு, ஆயா வீட்டுக்கு போயிருக்காருன்னு பொய்ய சொல்லாதீங்க. அதுக்கு தான் வராங்க. ஏன்னா நெக்ஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸ்ல ஒவ்வொரு வீடா போய் செக் பண்ணி ஆக்சுவலா எத்தனை பேர் இருக்கிறாங்க, உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து வாக்கு சதவீதம் இருக்கா, இங்க இருந்தவங்க வேற எங்கேயாவது மாறி போயிட்டாங்களா, இதை கேட்கறதுக்கு தான் வராங்க. அரசு அதிகாரிகள் நமக்கு நல்லது செய்ய தான் வராங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு உண்மையை சொன்னீங்க அப்படின்னா நமக்கு நல்லது, தமிழகத்துக்கு நல்லது, வருங்காலத்துல நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்லது.
சார் ரொம்ப சரியா சொல்லியிருக்கீங்க. இது வந்து நமக்கு நாமே சரி பண்ணிக்கணும். எப்படி வந்து இருக்கிறத வந்து அதாவது இறந்து போனதையோ மாற்றத்தையோ சொல்றோமோ அதே போல நம்ம வீட்டு நபர்களுடைய எல்லாருடைய பேரும் அதுல இருக்குதாங்கிறதும் நீங்க சரி பார்க்கணும். அதுவும் நம்ம பார்க்க முடியும். சோ அப்படி இல்லை அப்படின்னா அதற்கு ஒரு அப்ளிகேஷன் வாங்கி நம்ம கொடுத்து அதை இணைக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு தான் இருக்குது. ஏன்னா ஒரு ஓட்டு கூட வீணாக கூடாது, ஒரு ஓட்டு கூட தவறான ஒரு ஓட்டாக கணக்கிடப்படக்கூடாது. இதுதான் வந்து ஜனநாயகம். இதற்கு தான் வந்து இத்தனை பேர் பாடுபட்டு நமக்கு வந்து, ஏன்னா வெளிநாடுகள்ல உங்களுக்கு தெரியும் சார், பெண்களுக்கு ஓட்டு கொடுக்கறதா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய டிபேட் ஆகி எத்தனை எலெக்ஷனுக்கு அப்புறம் கொடுக்க வச்சாங்கன்னு தெரியும். ஆனால் இந்தியாவில, ஏன்னா இந்தியாவுக்கு எல்லாருமே பாடம் எடுப்பாங்க, இந்தியா வந்து பெண்களை போட்டுரும், ஆனா பெண்களுக்கு எதுவும் செய்யாதுன்னு. ஆனால் நமக்கு வந்த முதல் எலெக்ஷன்லயே பெண்களுக்கும் எப்படி எல்லாருக்கும் ஓட்டு, அதுபோல பெண்கள் தான், யாரும் தனி கிடையாதுன்னு சம உரிமைன்னு இவங்க பேசுற சமூக நீதி இருக்குல்ல, இந்த தீகா பேசுற சமூக நீதிய 1947லயே எலெக்ஷன் முடிஞ்ச உடனே, நமக்கு சுதந்திரம் கிடைச்ச உடனே நமக்கு நிலை நிறுத்தினது நம்மளுடைய நாடு. சோ அப்போ அந்த ஓட்டை சரியான வகையில நம்ம சரியான நபர்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கான்னு பார்க்க வேண்டியது, இல்லைன்னா சேர்க்க வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு, கடமை. அதற்கு பிறகு எலெக்ஷன்ல அங்க போய் ஓட்டு சாவடியில போய் நின்னுட்டு என் ஓட்டு மிஸ் ஆயிருச்சு, என் ஓட்டை திருடிட்டாங்க அப்படிலாம் நம்ம சொல்றதுக்கு இல்ல. நாம நம்மளோட லிஸ்ட்ல பேர் இருக்கான்னு பார்த்து எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டியதும் நம்மளுடைய கடமை. ஏன்னா நீங்க தியேட்டர்ல போய் நமக்கு சீட்டு வரைக்கும் பிக்ஸ் பண்றோம்ல, அதுக்கு நம்ம பாக்குறோம்ல, ஒரு படத்தை போய் பாக்குறதுக்கு காலையில 4 மணிக்கு முதல் ஷோக்கு போய் கியூல நிக்கிறீங்கல்ல, ஒரு தலைவன் வருவதற்கு முன்னால 7 மணி நேரத்துக்கு போய் நிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம்ல. ஆனா என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு முறை அதை சரி பார்க்கறதுல எந்த தவறும் கிடையாது. இது நம்மளுடைய பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறத நாம ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும்.
கரெக்டா சொன்னீங்க. இந்த அரசாங்கத்துல எனக்கு ரொம்ப புடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு நாமே எதுனாலும் நம்ம தான் செஞ்சுக்கணும் அப்படின்றத அவங்க நல்லாவே சொல்லிட்டாங்க. ஏன்னா எதையுமே அவங்க செய்ய போறதில்ல, நமக்கு நாமே, உனக்கு எது வேணுமா நீயே செஞ்சுக்கணும். அதனால உன்னுடைய ஓட்டு, உன்னுடைய வாழ்க்கை, நீ எப்படி இருக்கணும் அப்படின்றத நீ தான் டிசைட் பண்ணும். சோ நமக்கு நாமே நல்ல ஒரு முடிவை எடுப்போம் அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். Thank you.